சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் குருவருளும் அண்ணாமலை பெருமான் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய இன்றைய ஞான சிந்தனையில் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளி செய்த நால்வர் நான்மணி மாலை என்ற நூலில் இருந்து முப்பத்தி மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முப்பத்தி மூன்றாவது பாடல் திருஞான சம்பந்தருக்காக அருளி செய்யப்பட்ட அற்புதமான ஒரு பாடல். இது நேரிசை வெண்பா என்ற யாப்பில் அமைந்தது. அறத்தார் இது என வேண்டா சிவிகை பொறுத்தானொடு ஊர்ந்தானிடை ஐ மறுத்தார் சம்பந்தன் சிவிகை பறித்தார் திரிகுவர் மற்று உந்தும் சிவிகையினை ஊர்ந்து. இன்ற இன்றைய பாடல் திருக்குறளை நமக்கு ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டு காமிச்சு இதை வந்து மறுத்து நிற்கின்ற ஒரு சூழலை நமக்கு காட்டுகின்றார் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர். அதாவது திருக்குறளில் எத்தனை ஆழங்கால் பட்டவர் நம்ம கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர் அப்படிங்கிறதுக்கு இது வந்து மூன்றாவது பாடல் நாம பார்க்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு பாடல்களை இதே மாதிரி மறுத்து அல்லது அதற்கு ஏற்ப வந்து பாடல்கள் சொன்னதை நாம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து மறுத்து சொல்றதை நாம பார்க்க போறோம். அப்ப நம்ம கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் சித்தாந்தம் நூல்கள், அது மட்டும் இல்லாம பன்னிரண்டு திருமுறைகள், திருக்குறள் என்று சைவம் சார்ந்த அனைத்து நூல்களையும் கற்று தேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு இது ஒரு பெரிய சான்றாகவும் அமைகின்றது. சரி, இந்த பாடல் பாருங்க. முதல்ல வந்து திருக்குறள். அந்த திருக்குறள் என்ன அப்படின்னா, யாரோ இப்போ ஒரு யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் போய் யாரோ ஒருத்தர் வந்து போய் திருவள்ளுவர் தேவநாயனார்ட்ட போய் கேட்கிறாரு, சாமி இந்த உலகத்துல ஆஹ் புண்ணியம் பாவம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் வந்து என்ன சொல்றாரு, இருக்குப்பா, அதனால என்ன நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி சாமி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து அப்ப அந்த காலத்துல, இப்போ வந்து காரு இதெல்லாம் இருக்கு, அந்த காலத்துல வந்து சிவிகையில தான் எல்லாரும் போவாங்க இல்லையா? அப்ப அவங்க முன்னாடி வந்து சிவிகையை தூக்கிட்டு ஒருத்தர் வந்து அதுல போயிட்டு இருக்கிறாரு, நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, நாலஞ்சு பேர். இப்ப வந்து இவர் சொல்றாரு, அதோ பாரு அந்த சிவிகை போறதை பாக்குறியா அப்படின்னு. ஆமா சாமி பாக்குறேன். அதுல உள்ள ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான், ஒரு நாலஞ்சு பேர் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, புண்ணியம் செய்தவன் உள்ள உட்காந்துட்டு இருக்கான், பாவம் செய்தவன் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். இதுதானே வந்து உலகத்துல உள்ள பாவ புண்ணியத்தோடைய கணக்கு. ரெண்டு பேருமே சிவிகையோட தான் டீல் பண்றாங்க. இன்னைக்குள்ள காலத்துல நம்ம சொல்லணும்னா டீலிங் வித் சிவிகை. ஆனா என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அதை அனுபவிக்கின்றார், இன்னொருவர் அதில் அதை வைத்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப ஒருவர் செய்த புண்ணியம் மற்றொருவர் செய்த பாவம் அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பை நமக்கு திருவள்ளுவ தேவநாயனார் சொல்றாரு. ஆனா அந்த திருக்குறள் பொய் ஆகும்படி நமக்கு காழிப்பிள்ளையாருடைய வாழ்க்கை அமைந்தது அப்படிங்கிற குறிப்பை நமக்கு சொல்லுகின்றார். ஏன் அப்படின்னா, காழிப்பிள்ளையாருடைய பல்லக்கை தூக்கினார்கள், அந்த சிவிகையை வந்து மக்கள் தூக்கினாங்க. அந்த தூக்கினவங்க அனைவருக்கும் முக்தி கிடைத்தது. அதுல வந்து நம்ம நம்ம பெரிய புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் முக்தி க முக்காவாசி பேருக்கு முக்தி கிடைத்தது. சிலர் வந்து தேவர்களுடைய பதவியெல்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற குறிப்பெல்லாம் சொல்லி சொல்லி அருள் செய்யறாரு நம்ம ஆஹ் சேக்கிழார் பெருமான். ஆக இதுல பாத்தீங்கன்னா பல்லக்கு தூக்குகின்றார்கள், நம்ம காழிப்பிள்ளையார் அமர்ந்திருக்கிற இருக்கின்ற பல்லக்கை தூக்குகின்றார்கள். அவர்கள் புண்ணியம் செய்ததனால தானே அந்த பாக்கியம் கிடைச்சது, பாவம் செய்ததுனால இல்லையே. அப்போ அந்த திருக்குறள் எல்லா இடத்துலயும் பொருந்தாம நிக்குதே அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். அதாவது எந்த ஒரு சூழல்ல நாம எடுத்தாலும் அதற்கு வந்து எடுத்துக்காட்டு நாம எப்பவுமே நம்ம சொல்ற வழக்கம் உண்டு. எடுத்துக்காட்டு அதாவது உலகியலை வச்சு நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியுற மாதிரி சொல்றது. ஆனா அந்த எடுத்துக்காட்டு எல்லா நேரத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. பொருந்தவும் அது அதுக்கான சூழல் அமையவும் அமையாது. அதான் சொல்லுவாங்கல்ல, ஆனைக்கு அறம்னா குதிரைக்கு குர்றம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எப்போதுமே ஒரே எடுத்துக்காட்டு செல்லுபடி ஆகாது. உலகியலில் அது செல்லுபடி ஆகும். உலகியல்ல பாத்தீங்கன்னா சிவிகையில் அமர்ந்திருப்பவனும் சிவிகையை தூக்குபவனும் பாவ புண்ணியம் செய்தவர்கள். ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, அருளாளர்கள் வாழ்க்கையில ஞான சம்பந்தர் புண்ணியம் செய்தாரு பாவம் செய்தாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புண்ணியம் செய்தாலோ பாவம் செய்தாலோ மறுபிறப்பு உண்டு. அவர் வந்தது நம்மை உய்விப்பதற்காக. அதனால உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற நம்ம காழி பிள்ளையாருக்கு நல்வினையும் கிடையாது, தீவினையும் கிடையாது. அப்ப அந்த சிவிகையை தூக்குறாங்களே அவங்களுக்கு அப்படின்னா அவங்க நல்வினை செய்ததுனால அந்த அந்த ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது, முக்திக்கு செல்லுகின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தது என்று. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம யோசிச்சு பாருங்க, அப்பர் பெருமானும் அந்த சிவிகையை தூக்குறாரு இல்லையா? அதனால உலகியலுக்கு உள்ளதை அருளியலுக்கு நாம வைத்து பார்க்க கூடாது, அதையும் இதையும் ஏத்தி பார்க்க கூடாது. பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா விதண்டாவாதத்துக்கு அப்படின்னு கேட்கறாங்கன்னா, சரிப்பா விதண்டாவாதம் பண்ணிக்கோ, சாமி என்னைக்கு உணர்த்துறாரோ உனக்கு உணர்த்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சிவாய நமன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணுமே ஒழிய நாம் அந்த விதண்டாவாதத்துல இறங்கக்கூடாது. அருளியல் வேறு, உலகியல் வேறு. இந்த தெளிவு நமக்கு கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா இதுல உள்ளதையும் அதுல உள்ளதையும் ஈக்குவேட் பண்ணி நாம பார்த்தோம்னா நம்மளுக்கு எதுவுமே விளங்காம போயிடும்.
அடுத்தது இன்றைய காலகட்டத்துல நாம பார்த்தோம்னா அந்த சிவிகையோ பல்லக்கு தூக்கியோ இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நாம என்ன பண்றோம், ஆடி காரு பென்ஸ் காரு அப்படின்னு சொல்லிட்டு நாம வச்சிருக்கோம். எவ்வளவு விலை உயர்ந்த காரா இருந்தாலும் ஆடி காரே இருக்குன்னு வச்சுக்குவோமே. நாம என்ன பண்றோம், ஏறி உள்ள உட்காந்துக்கிறோம், டிரைவர் கிட்ட இங்க போப்பா அப்படின்னு சொல்றோம். அவர் போனோடனே நம்ம இறங்கி ஆஃபீஸ்ல போயிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனா பொழுது அன்னைக்கும் அந்த ஆடி காரை அங்க அந்த அதுல இருக்கிற ஏர்கான்ல இருந்து அதுல இருக்கிற சீட்ல இருந்து எல்லாத்தையும் அனுபவிப்பது யார் என்றால் அங்க அந்த ஓட்டுநர் தான் அதை வந்து அனுபவிக்கின்றார். இப்போ அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் உள்ளதை நாம வந்து ஒப்பீடு பண்ண முடியாது. ஆனா வேற விதமான எடுத்துக்காட்டுக்கள் இந்த காலத்துக்கு சொல்லலாம். அப்ப காலத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டு வித்தியாசப்படும் போது அருளியலுக்கும் பொருளியலுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அதனாலதான் இங்க சொல்றாரு, பல்லக்கு தூக்கிகள் வந்து பாவம் செய்தவர்கள் என்று சொன்னது ஒரு காலம். அது வந்து நம்ம திருவள்ளுவ தேவ நாயனார் சொன்னாரு, உலகியலுக்கு அது பொருந்தது. ஆனா நம்ம காழிப்பிள்ளையாருடைய அந்த பல்லக்கை தூக்குவதற்கு என்ன புண்ணியம் செய்திருக்கிறாங்க இவங்க எல்லாம், புண்ணியம் செய்ததுனால் கிடைத்த ஒரு பலன் அல்லவா என்று அவர்களை மெச்சி நிற்கின்றார் நம்மளுடைய கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள். இதுல என்னன்னா, நாம என்ன செய்தாலும் ஒரு அருளாளருக்காக நாம செய்கின்ற செயல் என்றதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது. இப்போ அந்த பல்லக்கு தூக்கிகள் வந்து திருக்குறளை நல்லா கரைச்சு குடிச்சவங்களா இருக்கிறாங்கன்னு வைங்க. ஐயோ பல்லக்கு தூக்குனா பாவம் செய்தவங்கன்னு, எதுக்குப்பா வம்பு, உலகத்துல இருக்கிறவங்க நம்மளை வந்து பாவம் செய்தவங்கன்னு சொல்லிட போறாங்க, நான் பல்லக்கு தூக்கல அப்படின்ற ஒரு அளவுக்கு வந்திருந்ததுன்னா அவர்கள் பகுத்து அறியும் தன்மையில் இருந்து வழுவியவர்கள் அப்படின்னு தான் பொருள் எடுக்கணும். பகுத்தறிவது என்ன அப்படின்னா, எத்தனை நூல் கற்றாலும் இது நல்லது, இது கெடுதல், இது தீயது என்பதை பகுத்து அறிதல் வேண்டும். இவர்கள் திருக்குறளை படித்திருந்தாலும் நல்லது எது என்பதை அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏன்? அருளாளராக இருக்கின்ற நம் காழிப்பிள்ளையாருடைய பல்லக்கை தூக்கினால் பாவம் பாவம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனா நான் செய்த புண்ணியம் அப்படிங்கிற அந்த தெளிவு அந்த அடியார்களுக்கு இருந்திருக்கின்றது. யோசிச்சு பாருங்க, நாம வந்து ஒரு விஷயம் ஒரு வேலை வந்து ஒரு அருளாளருக்கு செய்யறோம், சிவம் சம்பந்தப்பட்ட ஒரு அருளாளருக்கு நாம செய்கின்றோம் அப்படின்னா அதனால் நாம பாவம் செய்தவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று பலர் தூற்றுவார்கள் என்று நாம யோசிக்கவே வேண்டாம். நம்ம பாவம் கழிகின்றது. நம்மளுக்கு இதை பெருமான் ஒரு வாய்ப்பா கொடுத்திருக்கிறார். ஒரு சின்ன வேலையா கூட இருக்கட்டும், ஆனா பெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு என்பதை எடுத்து சிரம்மேல் கொண்டு நாம செய்ய வேண்டும். அருளாளர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பணிவிடை என்பது சிவத்திற்கே செய்யக்கூடியது. அதனால்தான் சொல்லுவாங்க, ஆஹ் படமாட கோயிலுக்கு நாம ஒண்ணு கொடுத்தோம்னா அது வந்து நடமாடும் கோயிலுக்கு வருவதில்லை. ஆனா நடமாடும் கோயிலுக்கு நாம செய்தோம் அப்படின்னா, மனிதர்களுக்கு செய்தோம் அப்படின்னா பெருமானுக்கு அது சென்று சேரும் என்று நம்ம திருமந்திரத்துல சொல்லுவது போல அடியார்களுக்கும் அருளாளர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய அனைத்து தொண்டுகளும் பெருமான் நேரடியாக வாங்கிக் கொள்வது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக ஒரு திருக்குறளையே எடுத்துக்காட்டாகச் சொல்லி அதை பொய்ப்பித்து நிற்கின்ற வரலாற்றினையும் நமக்கு சொல்லி அருள் செய்திருக்கின்றார் இன்றைய அற்புதமான பாடலில் நமக்கு கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.